அவ எத்தனை இடத்துல தாவீதை காப்பாற்றினான், ஜன்னல் வழியா இறக்கி விட்டு காப்பாற்றினான். ஆனா ஆராதிக்கிற காரியத்துல தாவீதை பரிகாசம் பண்ணினான். எந்த காரியத்துல? ஆராதிக்கிற காரியத்துல உள்ளம் திறந்து மனப்பூர்வமா தெய்வத்தை ஆராதிக்கணும். ஒரு பாட்டு பாடினாலும் அந்த பாட்டுல ஒரு உயிர் இருக்கணும். 5 நிமிஷம் தான் ஜெபம் பண்ண முடியுதா? அந்த 5 நிமிஷ ஜெபத்தையும் முழு ஆரோக்கியத்தோட பண்ணணும். கர்த்தருடைய சன்னிதானத்துல எதை செஞ்சாலும் 100% ஈடுபாடு இருக்கணும். அவங்க என்ன நினைப்பணும், இவங்க என்ன நினைப்பணும், முன்னே இருக்கிற ஆட்கள் என்ன நினைப்பணும், பின்னால் இருக்கிற ஆட்கள் என்ன நினைப்பணும், இப்படி நினைச்சு நினைச்சே காலம் போச்சு இல்லையா? அவங்க என்ன நினைப்பணும்னு நினைச்சு நினைச்சு நம்ம காலம் போச்சு. தெய்வத்தை ஆராதிக்க சொன்னா கண்ணை மூடணும், ஆவியில நிரம்பணும், இடது பக்கம் வலது பக்கம் பார்க்க கூடாது, கர்த்தரை மட்டும் பார்க்கணும். முழு பலத்தோட, முழு இருதயத்தோட, முழு ஆவியோட தெய்வத்தை உயர்த்தணும். நல்ல கை தட்டி, கை தட்டி, கை தட்டி, கை தட்டி. ஆராதிக்கிறவர்களை பரிகாசம் பண்ணுவது ஆபத்து, ஆபத்து, ஆபத்து. உள்ளந்திறந்து தெய்வத்தை பாடணும், உள்ளந்திறந்து தெய்வத்தை புகழணும், உள்ளந்திறந்து தெய்வத்தை உயர்த்தணும். நான் தேவ சமூகத்தில் முழங்கால் படியிட்டா யாரு என்ன நினைப்பாங்கங்கிறது ஒண்ணு நான் நினைக்க மாட்டேன். கர்த்தர் என்ன நினைக்கிறார். நல்லா ஒண்ணு கை தட்டி ஆண்டவரை உயர்த்துங்க. கர்த்தர் என்ன நினைக்கிறார், என் ரட்சகர் என்ன நினைக்கிறார், என்ன உருவாக்கினவர் என்ன நினைக்கிறார், என்ன உயிரோட வைத்தவர் என்ன நினைக்கிறார். அந்த சிந்தை என்னை ஆராதிக்க தூண்டுகிறது, தூண்டுகிறது.